Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நான் சொல்லும் காரியத்தை கவனமாக தெரிந்து கொள். இந்த வாய்ப்பையும் இழந்துவிட்டால் வாழ்க்கையை இழப்பாய். இழந்ததெல்லாம் போதும், இனியும் நீ இழப்பதற்கு தயாராகி விடாதே. ஒரு முறையேனும் உன் சாயப்பா சொல்வதை கேட்டு தெரிந்து கொள். நடந்த காரியத்தையும் நடக்கப் போகும் காரியத்தையும் பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம்தானே. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த காரியத்தை உனக்கு தெரியும். இனிமேல் நடக்கப் போவது உன் சாயப்பா எனக்குத்தானே தெரியும். நடக்கப் போகும் காரியத்தை எவர் தடுத்தாலும் நிற்காமல் நடந்தே தீரும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னை இழுத்துச் செல்ல யார் வரப்போகிறார் என்பதை தெரிந்து கொள். வாய்ப்பு என்பது ஒவ்வொருவருக்கும் வந்து கொண்டே தான் இருக்கிறது. அதை தவறவிட்டால்தான் வாழ்க்கை நிலை மாறாமல், மாற்றங்கள் கிடைக்காமல் வாழ்க்கையை தேங்கி இருக்கும் நீரைப் போல நின்று விடுகிறது. ஒவ்வொரு வாய்ப்பையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி கொண்டால் எல்லோரது வாழ்க்கையும் மாறிவிடும் அல்லவா? இங்கே யாரும் அதை யோசிப்பது கூட இல்லை. என் அன்பு குழந்தையே, நான் அடிக்கடி கூறும் வார்த்தை புத்திசாலித்தனமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று. ஏமாளியாக இருந்துவிட்டால் ஏமாற்றிக்கொண்டே தான் இருப்பார்கள். ஏமாளியாக இருக்கக்கூடாது என்பதுதான் உன் சாய்பாபாவின் ஆசை. வாழ்நாள் முழுவதும் தனித்து வாழ்ந்து விடலாம் என்று நீ நினைக்கும் காரியம் தவறானது. உன்னோடு வாழ்க்கை துணை இருந்து ஆண்டுகளை பரிமாறிக்கொண்டு வாழ்க்கையை துக்கங்களையும் சந்தோஷங்களையும் பகிர்ந்து கொண்டு வாழ்வதுதானே சிறந்தது. இதனால் வரை நீ இழந்தது போதும். இனிமேலும் உன் வாழ்க்கை துணையை நீ இழந்து விடாதே. உன்னோடு உன் சாயப்பா ஆகிய நான் இருக்கின்றேன். உனக்கான அத்தனை நல்லதையும் தருகின்றேன். உனக்கான வாழ்க்கையை கொடுக்கின்றேன். நீ விரும்பியதை கொடுக்கின்றேன். எல்லா வளமும் பெற்று நலமோடு நீ வாழ அத்தனையும் தருகின்றேன். உன்னை இந்த இடத்திலிருந்து எந்த இடத்திற்கு யார் இழுத்துச் செல்லப் போகிறார்கள் தெரியுமா? நல்ல காலம் பிறந்துவிட்டது. இப்போது நீ இருக்கும் கட்டம் உனக்கு ஆபத்தை கொடுக்கக்கூடியதாகவும் வறுமையின் வருத்தமும் சோகமும் தரக்கூடியதாக இருக்கிறது. அதனால் இந்த இடத்தில் இன்னும் உன்னை விட்டு வைத்தால் உனக்கு வாழ்க்கை இருக்காது என்ற காரணத்திற்காக நல்ல காலத்திற்கு உன்னை இழுத்துச் செல்ல வருவது யார் தெரியுமா? உன் வாழ்க்கையில் உன் உள்ளத்தில் உன்னோடு இருக்கும் உன் குலதெய்வம்தான். நல்லதொரு வாழ்க்கையை கொடுக்க உன்னை அழைத்துச் செல்ல அல்ல, இழுத்துச் செல்ல வருகிறது. அழைத்தால் காரணங்களை சொல்லிக்கொண்டே இருப்பாய். அதனால் உன்னுடைய காரணங்களை கேட்காமல் அந்த இடத்திற்கு இழுத்துச் செல்ல உன்னுடைய குலதெய்வம் இப்போது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். நான் சொல்லும் காரியம் சத்தியமாக நடந்தே தீரும். நடக்கக்கூடிய காரியம் நம்பிக்கையோடு கேட்டு மனதில் நம்பிக்கையை வைத்து காத்திரு. இன்னும் சில மணி நேரங்களில் மாற்றம் ஒன்றே உன்னை தேடி வருவது சத்தியமான நிச்சயம். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எதற்கும் கலங்காதே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.